بسم الله الرحمن الرحيم.
சத்திய பாதை சபீலுல் முஃமினீன் உலமாக்களின் சத்திய குரல்.
கண்ணியமானவர்களே, இமாமுனா திர்மிதி ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், நான் ஒரு ஷாஃபிஈ. இமாமுனா அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், நான் குர்ஆன்ல சுன்னாவுல இருந்து சட்டம் சொல்லுவேன், எதுவும் கிடைக்கலையா அகூலு பிமா யகூலு ஷாஃபிஈ லிஅன்னஹு ஆலிமு குரைஷ் யம்லஉ தபாக்கல் அர்லி இல்மா. ஷாஃபி இமாம் சொன்னதை சொல்லிட்டு போய் கொண்டே இருப்பேன். நவவி இமாம் சொல்கிறார்கள், நான் ஒரு ஷாஃபி. இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், நான் ஒரு ஷாஃபி. அல்லாமா இமாம் சுபுக்கி ரஹிமஹுல்லா, ரமலி ரஹிமஹுல்லா, இப்னு ஹஜர் ஹைத்தமி ரஹிமஹுல்லா போன்றவர்கள் சொல்கிறார்கள், நான் ஒரு ஷாஃபி. அபூதாவுத் ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், நான் ஒரு ஹம்பலி. எங்களுக்கு வெக்கம் நான் ஒரு ஷாஃபி என்று சொல்ல. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தாலா சொல்கின்ற ஒரு ஆயத்தை சொல்லி முடிக்கிறேன். இது ஒரு சாதாரண தலைப்பல்ல, இது ஓரிரு நிமிடங்களில் பேசப்படுகின்ற தலைப்பல்ல. இதற்காக 12 நாட்கள் உட்கார வைத்து நாங்கள் மதுஹப் என்றால் என்ன என்று ஆணி வேறு அக்கு வேறாக விளங்கப்படுத்துகிறோம். கண்ணியமானவர்களே, இது 12 நாளுடைய பாடத்தை மிம்பரிலே ஓரிரு நிமிடங்கள் சொல்லி முடிக்க முடியாது. சுருக்கமாக விளங்கும் பாணியிலே தொட்டுச் செல்கிறேன், நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ. இதுதான் நேர்வழி என்று தெரிந்ததன் பின்னால் அல்லாஹ்வுடைய தூதரை யார் நோவிக்கிறாரோ, மூமின்கள் எல்லாம் ஒரு பாதையில் போகும் பொழுது அவர் மட்டும் வேறொரு பாதையில் போகிறாரோ, அவர் போற போக்கில் விட்டு நரகத்தில் தள்ளுவோம் என்கிறான். இலங்கையை எடுத்துக்கொண்டால் இலங்கை திருநாட்டிலே சபீல் முஃமினீன் என்ன, சபீல் முஃமினீன் என்ன என்கிறதை இலங்கை அரசாங்கம் எழுதுகிறது. அசீப் ஹுசைன் என்பவர் செரண்டிப் என்று ஆங்கிலத்திலே ஒரு புத்தகம் எழுதுகிறார். அதிலே அலெக்சாண்டர் ஜோன்சன் என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்திலே பிரிட்டிஷுடைய ஆட்சி காலத்திலே இலங்கையின் கவர்னராக இருந்த, பிரிட்டிஷுடைய கவர்னராக இருந்த அந்த அசீப் ஹுசைனுடைய கிதாபிலே அந்த விடயம் எழுதப்படுகிறது. அந்த அலெக்சாண்டர் ஜோன்சன் ஒரு கடிதம் எழுதுகிறார் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு. அவர் சொல்கிறார், இலங்கையுடைய பாரம்பரிய முஸ்லிம்கள் இவர்கள் ஷாஃபிஈ மதுஹபை சேர்ந்தவர்கள், இவர்கள் ஷாஃபிஈ மதுஹபை சேர்ந்தவர்கள் சொல்லிவிட்டு எழுதுகிறார், இந்த இலங்கையின் நாட்டின் சட்டத்தில், அரசியல் சட்டத்தில், அந்த நேரத்தில் இருந்த ஹைகோர்ட்டில் இலங்கை முஸ்லிம்களின் சட்ட நூலாக உம்தா எனும் கிதாபும் ஷரஹுல் அமலி எனும் கிதாபும் இருக்கிறது என்று எழுதுகிறார்கள். பின்வந்தவர்கள் அந்த கடிதத்துக்கு விளக்கம் எழுதும் பொழுது அது ஷரஹுல் அமலி அல்ல, ஷரஹுல் மஹல்லி. இமாமுனா ஷாஃபி ரஹிமஹுல்லாஹுடைய கிதாபுல் உம், முஸ்னது ஷாஃபி, அதே போல் அவர்களுடைய மாணவனுடைய முக்தசருல் முஸனி போன்ற கிதாபுகளில் இருந்து அல்லாமா இமாம் ஜுவைனி ரஹிமஹுல்லா தொகுத்தெடுத்தார்கள் நிஹாயத்துல் மத்லப் ஃபி திராயத்தில் மத்ஹப் என்ற கிதாபை. இமாம் கஸாலி ரஹிமஹுல்லா அதை பசீத் என்றும் வசீத் என்றும் வசீஸ் என்றும் சுருக்கினார்கள். அதை இமாம் ராஃபி ரஹிமஹுல்லா முஹர்ரர் என்று விரிவுரை எழுதினார்கள். அதை இமாம் நவவி ரஹிமஹுல்லா மின்ஹாஜ் என்று சுருக்கம் எழுதினார்கள். அந்த மின்ஹாஜுக்கு 130க்கும் மேற்பட்ட ஷுருஹாத்துகள், விளக்க உரைகள் எழுதப்பட்டது. நிஹாயத்துல் முஹ்தாஜ், துஹ்ஃபத்துல் முஹ்தாஜ், ஜாதுல் முஹ்தாஜ், முகனில் முஹ்தாஜ், உஜாலத்துல் முஹ்தாஜ், கன்சுர் ராகிபீன், ஷரஹு மின்ஹாஜ் தாலிபீன் என்று பல ஷரஹுகள் எழுதப்பட்டது. அதுல ஒன்றுதான் ஷரஹுல் மஹல்லி என்று சொல்லக்கூடிய கன்சுர் ராகிபீன். இன்று எல்லா மதரசாக்கள்லையும் கடைசி வகுப்புக்கு ஓதி கொடுக்கப்படுகிற அந்த ஷரஹுல் மஹல்லி சாதாரண ஒரு கிதாப் அல்ல. இந்த இலங்கை திருநாட்டிலே நாட்டுடைய முஸ்லிம்களுடைய சட்டக்கோவையாக இருந்த கிதாப். அந்த காலத்திலே சில நிக்காஹுடைய சட்டங்களை இந்த கிதாபில இருந்து ஹைகோர்ட் கொடுத்ததாக வாக்குமூலங்கள் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ஓராபி பாஷா வீதி என்பார்கள் பழைய ஜமியத்துல் உலமாவுடைய அந்த அட்ரஸ். அது ஓராபி அல்ல, அராபி பாஷா, அஹ்மத் அராபி பாஷா. மிஸ்ரிலே இருந்து நாடு கடத்தப்படக்கூடிய இடமாக முதல் இலங்கை இருந்தது. இதுக்கு ஜசீரத்துல், அதாவது அடிமை தீவு என்ற ஒரு பெயர் இருக்கிறது. நாடு கடத்தும் இடமாக ஒரு காட்டு பகுதியாக இலங்கை இருந்தது. அஹ்மது அராபி பாஷா மிஸ்ரிலே இருந்து நாடு கடத்தப்படுகிறார் இலங்கைக்கு. அஹ்மது அராபி பாஷா சொல்கிறார், நான் இலங்கைக்கு 1882 வந்தேன். இன்றிலிருந்து ஒரு 150 வருஷத்துக்கு முன்னால், 140 வருஷத்துக்கு முன்னால் 1882 இலங்கைக்கு வந்து கொழும்பிலே 10 வருஷம் இருந்தேன். அங்கிருந்து 1892 கண்டி மாநகருக்கு சென்றேன். முழு கண்டி மாவட்டத்துடைய ஜனத்தொகை 20,000 பேர், அதில் 10,000 முஸ்லிம்கள். இதெல்லாம் விஷயம் அல்ல. குல்லுஹும் அலா மதுஹபி ஷாஃபிஈ. இலங்கையில இருந்த கண்டியில் இருந்த 10,000 பேருமே ஷாஃபிஈ மதுஹபை பின்பற்றியவர்கள். இன்று கண்டியில் போய் பாருங்கள், மதுஹப் இல்லை என்று எத்தனை கோஷங்கள். 100 வருடத்துக்கு முன்னால் ஒரே ஒரு முஸ்லிம் மதுஹப் இல்லை என்று பேசியது கிடையாது. இந்த காலத்துடைய ஃபசாத் மதுஹப் கூடாது என்று சொல்வது, இந்த காலத்துடைய குழப்பம் மதுஹப் கூடாது என்று சொல்வது. 1300 வருடமாக உலகத்திலே ஒரே ஒரு முஸ்லிம் மதுஹப் வழிகேடென்றோ ஒரு இமாமை பின்பற்றுவது வழிகேடென்றோ சொன்னது கிடையாது. எனவே கண்ணியமானவர்களே, இலங்கை முஸ்லிம்களுடைய சபீலுல் முஃமினீன், இலங்கை முஸ்லிம்களுடைய நேரான பாதை ஷாஃபிஈ மதுஹப். இந்த புனிதமான மதுஹப் உலகத்துக்கே உசூலை கொடுத்தார்கள். ஷாஃபி ரஹிமஹுல்லா ஒரு லுகவி, ஒரு பாசை ரீதியாக அரபிலே பாண்டித்தியம் பெற்ற ஒரு லுகவி. எனவேதான் மனைவியை தொட்டால் உது முறியுமா என்கிற கருத்தில் இமாமுனா ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்களுடைய அரபு பாசையின் பாண்டித்தியத்தை காட்டி ஃபத்வா எழுதுகிறார்கள். எனவே உலமாக்கள் இதை நாங்கள் தேட வேண்டும், உம்மத்துக்கு விளக்கம் அளிக்க வேண்டும். ஒவ்வொரு மஸ்ஜிதிலும் இமாமுனா ஷாஃபி ரஹிமஹுல்லாஹுடைய மதுஹபில் இருக்கக்கூடிய இந்த நாட்டுடைய சட்ட நூலான ஷரஹுல் மஹல்லி ஒவ்வொரு வாரமும் நடாத்தப்பட வேண்டும். ஒவ்வொரு பொதுமகனும் பேச வேண்டும், நான் ஒரு ஷாஃபிஈ, நான் இந்த உம்மத்திலே இந்த இலங்கையிலே உள்ள சபீலுல் முஃமினீன் என்ற அந்த பாதையில் உள்ளவன் என்று பேச வேண்டும். எனவே வல்லவன் அல்லாஹ் ஹக்கை ஹக்காக விளங்கி அதை எடுத்து நடக்கவும், பாத்திலை பாத்திலாக விளங்கி அதை தவிர்ந்து கொள்ளவும் தௌஃபீக் செய்வானா.